இந்த வீடியோவில் ஆடிப்பெருக்கு வரும் நாள், நேரம் மற்றும் ஆடிப்பெருக்கு அன்று எந்த நேரத்தில் என்ன வாங்கினால் செல்வம் பெருகும் என்று இப்போது பார்க்கலாம். அம்மன் மாதமான ஆடி மாதத்தில் ஆடிப்பெருக்கு அன்று ஆற்றங்கரைகளிலும் குளத்தங்கரைகளிலும் காவேரி அம்மனை நினைத்து பெண்கள் வழிபடுவார்கள். விவசாயத்திற்கு உயிர் நாடியான தண்ணீர் தரும் காவேரி தாய்க்கு நன்றி சொல்லும் விதமாகவும் காவேரி அம்மனை வழிபட்டு மாங்கல்ய பாக்கியம் பெறவும் பெண்கள் ஆற்றங்கரைகளிலும் குளக்கரைகளிலும் ஒன்று கூடுவர். மேலும் ஆடி பதினெட்டு என்பது பெருக்கு நாள் என்பதால் திருமண தம்பதிகள் தங்கள் பழைய தாலி கயிற்றை மாற்றி புதிய தாலி அணிந்து கொள்வார்கள். இதனால் மாங்கல்ய பலம் பெருகும் என்பது ஐதீகம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி சனிக்கிழமை ஆடிப்பெருக்கு தினம் கடைபிடிக்கப்பட உள்ளது.
நாளில் பெண்கள் அதிகாலையில் எழுந்து நீராடி மஞ்சள் பூசி குளித்து புதிய ஆடை அணிந்து மங்களகரமாக இருக்க வேண்டும். ஆடி பதினெட்டு அன்று
சனிக்கிழமை குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை.
நேரத்தில் கல் உப்பு, மஞ்சள் கிழங்கு, வெல்லம், பச்சரிசி, பருப்பு ஆகிய ஐந்து பொருட்களை வாங்கி வர வேண்டும். பின் பூஜை அறையில் விளக்கேற்றி சிறிய கிண்ணங்களில் கோபுரமாக வாங்கி வந்த பொருட்களை கொட்டி வைக்க வேண்டும். ஆடி பதினெட்டு பெருக்கு நாள் என்பதால் மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்த இந்த ஐந்து பொருட்களை வாங்கி வைப்பதால் செல்வம் பெருகும். மேலும் குளிகை நேரத்தில் எந்த பொருள் வாங்கினாலும் எந்த காரியம் செய்தாலும் திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருக்கும். மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்த இந்த ஐந்து பொருட்களை வைத்து பூஜை செய்து வழிபட செல்வம் வளர்ந்து கொண்டே இருக்கும். பூஜை செய்த பிறகு இந்த பொருட்களை சமையலறையில் கொட்டி வைக்கலாம். மேலும் ஆடி பதினெட்டு அன்று தொடங்கும் எந்த காரியங்களும் பன்மடங்கு பெருகும். வாங்கும் எந்த பொருட்களும் பெருகும் என்பது ஐதீகம். எனவே இந்நாளில் மளிகை பொருட்கள், புதிய ஆடை, ஆபரணங்கள், வீட்டிற்கு தேவையான அனைத்து பொருட்கள் வாங்க உகந்த நாளாகும். ஆடி பதினெட்டு அன்று காவேரி அம்மனை வழிபட்டு சகல சௌபாக்கியங்களையும் பெறுங்கள்.
மேலும் இது போன்ற தகவல் அறிய Idhu ungalukkaga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Idhu ungalukkaga.